பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு ஆறுக்கான பார்ட் ஒன் நோட்ஸ் ஆலோசனை இந்த வீடியோ நம்ம பார்க்குறோம். ஆறாவது அலகை ரெண்டு பார்ட்டாக பிரித்து நோட்ஸ் ஆலோசனை ரெடி பண்ணியிருக்கோம். இதில் முதல் பார்ட்டு ஆறாவது பாடம் உடல்நலமும் சுகாதாரமும், அலகின் தன்மை மை சிந்தும் வகை, கற்கும் முறை இணை கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், ஊட்டச்சத்து பொருள்கள், உருளை, அயோடின் கரைசல், தேங்காய் எண்ணெய், நிலக்கடலை, முட்டை, தாமிர சல்பேட், சோடியம் ஹைட்ராக்சைடு, சோதனை குழாய்கள் மற்றும் இணையவளங்கள். கற்றல் விளைவுகள். L O நம்பர் எஸ் அறுநூற்றி மூணு உணவினுடைய பல்வேறு உட்கூறுகளை வகைப்படுத்துதல். L O நம்பர் எஸ் அறுநூற்றி நாலு எளிய பரிசோதனைகளை மேற்கொண்டு வினாக்களுக்கான விடைகளை கண்டறிதல். கொடுக்கப்பட்டுள்ள உணவில் கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம் போன்றவை இருக்கிறதா என சோதித்தறிதல். L O நம்பர் எஸ் அறுநூற்றி ஐந்து செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை காரணங்களோடு தொடர்புபடுத்துதல். விட்டமின், புரதம், தாதுப்புகள் குறைபாட்டால் ஏற்படும் நோய்களையும் அதன் அறிகுறிகளையும் தொடர்புபடுத்துதல். கற்றல் நோக்கங்கள். உணவில் உள்ள சத்துக்களின் முக்கியத்துவத்தை கண்டறிதல், சரிவிகித உணவு பற்றியும் அதன் முக்கியத்துவம் பற்றியும் அறிதல், சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய்களை அறிதல். அறிமுகம். வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனை ஆர்கனைசேஷன் பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நாம் நம் உடல்நிலையும் சுற்றுப்புறத்தையும் தூய்மையாக வைத்துக் கொள்வது அவசியமா போன்ற கேள்விகள் வாயிலாக உடல்நலம் சுகாதாரம் பற்றிய அறிமுகம் செய்தல், படித்தல். ஊட்டச்சத்துக்கள், சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள் போன்ற பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய வார்த்தைகளை அடிக்கோடிட்டு புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறியச் செய்தல். மனவரைபடம். ஊட்டச்சத்துக்களை மையமாக கொண்டு அந்த ஊட்டச்சத்துக்களில் என்னென்ன பொருள்களில் எந்தெந்த சத்துக்கள் இருக்கின்றன என்பதன் அடிப்படையில் மனவரைபடம் வரைதல் வேண்டும். அடுத்து தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் உள்ள விவரங்களை மாணவக்குழுக்கள் தொகுத்து வழங்கச் செய்தல். உணவில் உள்ள வேதிப்பொருள்களின் அடிப்படையில் சத்துப்பொருள்களை ஆறு முக்கிய வகைகளாக பிரித்து தொகுத்தல். சத்து குறைபாட்டால் ஏற்படும் நோய்களையும் அதன் அறிகுறிகளையும் அட்டவணைப்படுத்துதல். சரிவிகித உணவினுடைய முக்கியத்துவத்தை விளக்குதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். மனக்கணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களை மாணவர்களுக்கு காட்டுதல். கொடுக்கப்பட்டுள்ள உணவில் கார்போஹைட்ரேட் இருக்கிறதா, புரதம் இருக்கிறதா, கொழுப்பு இருக்கிறதா என சோதனை மூலம் விளக்குதல். மதிப்பீடு. நீரில் கரையும் விட்டமின்கள் எவை? விட்டமின் பி குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? சரிவிகித உணவு என்றால் என்ன? குறைதீர் கற்றல். மீத்திறன் மாணவர்கள் மூலம் மெல்ல மலரும் மாணவர்களுக்கு பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். எழுதுதல். பாடநூலில் உள்ள வினாக்களுக்கும் உயர் சிந்தனை வினாக்களுக்கும் மாணவர்களை விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி. ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் ஏ முளைக்கட்டிய தானியங்களை செய்து வரச் செய்தல். ஃபார்மேட்டிவ் அசஸ்மெண்ட் ஏ இரண்டாவது தொடர்பணி. ஊட்டச்சத்து அடங்கிய பொருள்களுடைய படங்களை சேகரித்து தாளில் ஒட்டி சமர்ப்பிக்க செய்தல். அடுத்த பார்ட் டூ நோட்ஸ் லெசனை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.